ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவாரூர் திருச்சிற்றம்பலம். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன். பொத்தின நோய் அது இதனை பொருள் அறிந்தேன் போய் தொழுவேன். முத்தினை மாமணி தன்னை வயிரத்தை மூர்க்கனேன். எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. ஐவனமாம் பகழி உடை அடல் மதனன் பொடியாக செவ்வனமாம் திருநயனம் வெளி செய்த சிவமூர்த்தி மையனவும் கண்டத்து வளர்ச்சடையும் ஆரமுதை எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. சங்களக்கும் தடங்கடல்வாய் விடம் சுட வந்தமரர் தொழ அங்களக்கண் தீர்த்து விடம் உண்டு கொந்த அம்மானை இங்களக்கும் உடற் பிரிந்த அறிவிலியேன் செறிவின்றி எங்குலக்க பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. இங்கனம் வந்திடர் பிறவி பிரிந்தயர்வேன் அயராமே. அங்கனம் வந்தனை ஆண்ட அரு மருந்தென் ஆரமுதை வெங்கனல் மாமேனியனை மான்மருவும் கையானை எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. செப்பரிய அயனொடு மால் சிந்திக்கும் தெரிவரிய அப்பெரிய திருவினையே அறியாதே அருவினையேன். ஒப்பரிய குணத்தானை இன இலியை அணைவின்றி எப்பரிசு பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. வண்ணாகம் நான் வரவில் அங்கி கனை அறி பகழி தன் ஆகம் உறவாங்கி புறம் எரித்த தன்மயனை முன்னாக நினையாத மூர்க்கனேன் ஆக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
வஞ்சமையாய் அடியான் மேல் வரும் கூற்றின் உரம் கிளிய முன்றமையார் பாதத்தான் முனிந்துகந்த மூர்த்திதனை மிஞ்செய்யும் வார்ச்சடை யானை விட யானை அடைவின்றி எஞ்செய நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. முன்னெறி வானவர் கூடி தொழுதேத்தும் முழு முதலை அந்நெறியை அமரர் தொழும் நாயகனை அடியார்கள் செந்நெறியை தேவர் குலக் கொழுந்தை மறந்திங்கனம் நான் என் அறிவான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. கற்றுளவான் கனியாய கண்ணுதலை கருத்தார உற்றுள நாம் ஒருவனை முன் இருவர் நினைந்தினிதேத்த பெற்றுள நாம் பெருமயனை பெரிதடியேன் கை அகன்றிட்டு எற்றுள நாய் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. ஏழிசையாய் இசை பயனாயின் அமுதாய் என்னுடைய தோளனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்குடனாகி மாலை உன் கண் பறவையை தந்தாண்டானை மதியில்லா ஏழையின் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. வங்கம் மலிகடல் நஞ்சை வானவர்கள் தாமுய்ய நுங்கிய மூதவர் கருளி நொய்யேனை பொருட்படுத்து சங்கிலியோடனை புணர்த்த தத்துவனை சளக்கனேன் எங்குலக்க பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. பேரூரும் மதகரியின் உரியானை பெரியவர் தம் சீரூரும் திருவாரூர் சிவன் அடியே திறம் விரும்பி ஆரூரன் அடி தொண்டன் அடியஞ்சொல் அகலிடத்தில் ஊரூரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே. திருச்சிற்றம்பலம்.